அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா.
இப்போ நம்ம வந்து விரதம் இருக்கும்போது விரதம் இருக்கும்போது நைட்ல வந்து தூங்கக்கூடாது, பகல்ல தூங்கக்கூடாது, நைட்ல விரதம் இருந்தா அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் பகல்ல தூங்கக்கூடாது?
கேட்டு வச்சுங்க.
பகல்ல தூங்குனா நைட்ல கண்ணு முழிக்கலாம்ல, ஏன் அப்படி சொல்றாங்க?
அதாவது இறைவன் வந்து தூங்குறதுக்குன்னே ஒரு நேரம் கொடுத்துருக்கான். அந்த நேரத்தில் தூங்குனாதான் அதுக்கு பேர் தூக்கம். பகலில் தூக்குறான்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறோம்?
தூங்குறான்.
உண்ட மயக்கத்தில் சாயிரும், அது பேர் மயக்கம். உண்மையிலே நாம் வந்து பகலில் தூங்கினா அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது, மயக்கம்.
சரி, தூங்க மாட்டான், தூங்க முடியாது.
பசியோடு இருக்கிறவன் தூங்குவானா? யார் தூங்குவான்?
சாப்பா.
தூங்கவே விடாது அந்த பசி.
ஆமா.
புரியுதுங்களா? அப்போது இறைவனை பற்றி நினைப்பு இருக்கிற ஒரு மனுஷன் பகலில் தூங்க மாட்டான். ஏன்னா அவனை இறைவனை பற்றி பசி இருக்குது. நாம தான் வயிறு ஃபுல்லாக ஆக்கிட்டோமே.
இப்ப ஞானிகள்லாம் சொல்றாங்க நைட்ல பகல்ல தூங்குவாங்க, நைட்ல தூங்க மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, அது எப்படிங்க?
அவங்க பகலே வேறம்மா.
அது எப்படி?
இதுதான் இதுதான் தப்பு.
ஆ
நம்மளை மாதிரி உங்களை மாதிரிலாம் வந்து இப்போ நம்மளை மாதிரி வந்து அவங்க வந்து நைட்டில் தூங்கிக்கின்னு பகல் அவங்களுக்கு வந்து இரவு பகலாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது.
ஆ
ஏன்னா ஊர் உலகமாக அமைதியாகிற ஒரு பொழுது எதுனா இரவு பொழுது. புரியுதுங்களா? அப்போது நம்ம இயற்கையே நமக்கு சாதகமாக இருக்கும்போது அவங்க அந்த நாள் அந்த ப இரவு பொழுது ஃபுல்லாக பாடம் பண்ணுவாங்க. ஆனால் நாம் பாடம் பண்ணுறோமா? ரெண்டு மணி நேரம் உக்காந்தா அது பெரிய விஷயம். மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் உக்காந்தா அது பெரிய விஷயம். புரியுதுங்களா?
சரி.
அப்போது ஒரு காலத்தை அவங்க சாதகமாக பயன்படுத்தினா அதை நாள் ஃபுல்லாக அவங்க உட்காந்துறாங்க. பகலில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊர் உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் போய் தூங்கி படுத்துருவாங்க.
ஆ
ஏன்னா காடு மேடு போய் உட்காந்துருவாங்க. ஏன்னா யாரு கூட டச்சே இருக்கக்கூடாது. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி நம்மளால் வாழ முடியுமானா நம்மளால் வாழ முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா கொடுத்த பாடத்தையே ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் உட்கார முடியலையே, அப்புறம் எங்கள் ஒரு பொழுது ஃபுல்லாக உட்காரது.
சரி, அப்ப பகல்ல தூங்கக்கூடாதுங்களா?
பகலில் ஒரு அப்பியாசி தூங்கக்கூடாதுமா, ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ ஒரு ஆ ரெஸ்ட். ஆ ஆ
இப்போ டயர்டாக இருக்குது, ஒரு சேரில் சாஞ்சிருந்தா கண்ணை முடியணும்னு உட்காந்துக்கலாம். ஆனால் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தூக்கம் போடக்கூடாது.
ஆ
அதில் கவனமாக இருக்கணும்.
கவனம்.
சரிங்களா?
சரி. அப்புறம் இந்த சிவலிங்கம்லாம் தானா தோன்றியது, அம்பாள் தானா தோன்றியதுங்கிறாங்களே, அந்த தானா தோன்றிய சிவலிங்கத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம், அம்பாளுக்கு இருக்காங்களே, அது என்ன தானா தோன்றியதுன்னா எப்படி மனுஷன் உருவாக்காம எப்படி தானா தோன்றுறது?
அது இந்த உலகத்தில் தானாக தோன்றிய ஒரே பொருள் எதுனா சிவலிங்கமோ அம்பாலோ கிடையாது சாமி.
ஆ
இருள் ஒன்று தான். ஐயா சொல்லுவார், இருள் ஒன்று தான், யாரும் செய்யவும் இல்லை யாரும் அழிக்கவும் முடியாத ஒரு பொருள் எதுனா இருள் அப்படின்ற ஒரு பொருள்.
ம்
நம்ம விளக்கேற்றி வெளிச்சத்தை ஒன்றா வர வைப்போம், இருட்டை யாருன்னா ஏற்றி வர வைக்கிறோம், அது தானாக வரும் தானாக போகும்.
சரி. இல்லை.
புரியுதுங்களா? அப்போ இயற்கையான ஒரே ஒரு பொருள் இது மட்டும்தான், இருள் மட்டும்தான். அதுதான் ஐயா சொன்ன விஷயங்கள். அப்போது இது வந்து பூமிக்கு அடியில் ஏற்கனவே செஞ்சு வச்ச விஷயங்கள்ல பல மூடி இருக்கும். அதை ஏதோ பள்ளம் தோண்டும் போதோ எப்படியோ ஒன்று லிங்கம் மாதிரி கிடைக்கும். எதுவுமே சுயம்பு இங்கே கிடையாதுமா, ஏற்கனவே உருவாக்கப்பட்டது தான். புரியுதுங்களா? ஒரு சித்து சுயம்பா வந்து இறைவன் வந்ததே கிடையாது. இறைவனோட வடிவம் எப்படிலாம் இருக்குன்னு பெரியவங்க மகான்கள் வகுத்து வச்சது தான் சிவலிங்க அடையாளமே. சிவலிங்க அடையாளம் இறைவனோட வடிவம் கிடையாது. இறைவன் அதெல்லாம் தாண்டி நிற்கிறான். புரியுதுங்களா? அப்போ யார் பண்ணது உள்ளே இருக்கும்? ஏற்கனவே மகான்கள் உருவாக்கின ஒரு பொருள் பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்கும். அது காலப்போக்கில் யாரோ ஒருத்தர் அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வராங்க. அதனால் அது சுயம்புனா சுயம்பு கிடையாது, ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விஷயம். உண்மையிலேயே சுயம்பு எதுன்னா இருள் மட்டும்தாம்மா. அது யாரை கேட்டும் வரதில்லை, யாரை கேட்டும் போகிறதில்ல. வெளிச்சம் வந்து அங்கே இருக்கிறதும் இல்லை.
சரி.
அப்போ நம்ம மனசுக்குள்ளேயும் இருள் இருக்குது, அது சுயம்பா இருக்குது. அதனால தான் அறியாமைன்றதை நம்ம மனசில் இருக்கிற இருள். இந்த அறியாமையை அறிவு என்னும் தீபம் ஏற்றி அங்கே வச்சிட்டோம்னா அந்த இருள் அதை விட்டு வெளியே போயிடும். அப்போ நாம் ஏற்ற வேண்டியது எது? அதுதான்.
இது
ஏன்னா சுயம்பு அறியாமைன்றது எல்லா உயிருக்கும் சொந்தம். இங்கே அறிவாளி யாருமே கிடையாது. ஏன்னா அறிவையே ஒரு பொருள் மறைச்சு நிற்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்க. அறிவை இறைவன் கொடுத்துருக்கான், ஆனால் ஒரு நாள் என்னால் பயன்படுத்த முடியல. நான் யாருன்னு எனக்கு காட்டவே மாட்டேங்குது ஒரு பொருள். அது எதுனா அதான் இருள். அதுக்கு பேர் மாயை, அதுக்கு பேர் மனம். புரியுதுங்களா? அப்போ மனசில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். வெளியே ஏற்றி வைக்கிற விளக்கு எதுக்காகனா உள்ளுக்குள்ளே நீ காணணுன்றது தான். இந்த வெளியே ஏற்றுற பொருள் வெளியேறல தான் குறைக்கும். இந்த ஒரு பொருள் உனக்குள்ளே ஏற்றி அது உனக்குள்ளே காண ஆரம்பிச்சுட்டா உள்ள மாயன்றது வெளியே போயிடும், நீ சுயம்பாயிடுவேன்றது தான் இந்த விஷயமே. அப்போ ஞானத்தில் எதை ஓட்டுறோம்? இருளை தான் வெளியே ஓட்டுறோம்.
இருள.
அதுதான்.
சரிங்க. ஜாக்கிரதா உறக்கா சொப்பனான்னு சொல்றாங்கல்ல, இந்த மூணு நிலையில மனிதன் வாழ்றாங்கன்னு சொல்றாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த சொப்பனம் வந்து இந்த வெடிய காலம் காங்கிற அந்த சொப்பனம் வந்து பலிக்குதுங்களா? அது எப்படி
யார் சொன்னது பலிக்குதுன்னு?
சொல்றாங்கல்ல, அந்த விடிய காலம் கனவு கண்டா
எவ்வளோ பேர் செத்து போகிற மாதிரி கனவு காண்டாங்க. காலைல பார்த்தா அவங்க தானே கதையை சொல்கிறாங்க, அவனை செத்து போயிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதும்மா.
அப்படி அந்த அந்த விடிய காலம் அந்த இதுக்காங்கும் போது மனம் வந்து அந்த ஆழ்ந்த நிலைக்கு போறது, அதனால வந்து சரி.
மனம் வந்து ஆழ்ந்த நிலைக்கே போகாதுமா. கனவு ஏன் வருது அப்படின்னா, இப்போ ஒரு ம இப்போ உறக்கத்தில் இருக்கணும், இப்போ நினைவில் இருக்கிறோம். நீங்களும் நானும் என்ன பண்ணோம், இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம், நினைவு நிலையில இருக்கிறோம். இந்த நினைவு நிலையில் எப்படி இருக்குதுன்னா, மனமும் நம்ம உடம்பும் சேர்ந்து தான் இங்கே வேலை செஞ்சுருக்குது. இப்போ புலன்களும் கரணம். கரணம்னா என்னது? மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்.
மனம் அகங்காரம்.
அப்போது அஞ்சு பொறியும் இந்த மூணு பொருளும் சேர்ந்து தான் இங்கே உறவாடி இருக்கிறோம். அப்போ நினைவு நிலையில இருக்கிறோம். நாம் என்ன பண்ணுறோம், இரவு வந்த உடனே என்ன பண்ணுறோம், படுக்க போயிடுறோம். அங்கே தூங்கணும். ஆக்சுவலாக அங்கே தூங்குறதே கிடையாது. நம்ம பகலில் நாம் எப்படி இந்த ரெண்டு பொருளும் ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சிருந்ததோ, இரவுலையும் இந்த ரெண்டு பொருளும் பிரியாமல் உறவாடுறதோட விளைவு தான் கனவு.
உண்மையிலேயே நல்லா தூங்கிட்டாங்க, நல்லா தூங்குறாங்க யாருன்னா கனவே காணாமல் தூங்குறாங்க பாருங்க, அவங்க தான் உறக்கத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
அவங்க எப்போ படுத்தாங்க எப்போ ஏந்தாங்க இப்போ தான் படுத்த மாதிரி இருக்குது அப்படின்வாங்க.
ஆ.
புரியுதுங்களா?
ஆ.
அப்போ கனவுன்றது மனசுக்கும் உடம்புக்குமான உறவே பிரியல. பகலில் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த இரவு பொழுதுலையும் அதே மாதிரி இருக்கிறதோட விளைவு தான் கனவு. புரியுதுங்களா?
ஆ.
அப்போ கனவு பலிக்குமா பலிக்காதானெல்லாம் கேட்கவே கூடாது. ஏன்னா மனசில் எதெல்லாம் போட்டோமோ அது அங்கே கனவாக வந்து நிற்கும். இதுதான் விஷயம்.
இந்த விஷயம்.
இது பலிக்குமா பலிக்காதானெல்லாம் கேள்வியே கிடையாது.
ஏ,
முதல்ல வந்து நம்மளை முழுங்குற மாதிரி கூட கனவு கண்டு என்கிட்ட சொல்லிக்கிறாங்க, மெட்ராஸ் சிட்டிக்குள்ளே எங்கன்னா முதல்ல இருக்குதா? அப்புறம் அவங்க எப்போ வந்து முதல்ல கட்டி துப்பு துப்புன்னு துண்டுறது நடக்காத விஷயங்கள்.
இல்லை.
அந்த கனவு நம்ம மனசில் எதெல்லாம் போட்டோமோ தூக்கத்தில் கட்டாவாதனால அதெல்லாம் அப்படியே மேலே வரும்.
ஆமா.
இதுதான் நடக்குதாங்க. அதுதான் கனவு.
சரி சரி, அதாங்க. இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு சொல்றோம்லங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து யோக பாதையில நம்ம போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் நாம வந்து அந்த சாமி கும்பிடுறது, இந்த சரியை, இந்த மாதிரி இதெல்லாம் மனம் போகுதே, அது எதனால அப்படி போகுது?
அது நம்மளை பற்றி அறிவு இல்லாததுனால. இப்போ நீங்கள் இப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்னா ஏற்கனவே எத்தனையோ பிறவியில் இதை முடிக்க முடியாமல் தான் போயிருப்போம்.
அப்படிங்களா?
இல்லைன்னா இந்த பிறவியில் நமக்கு இது கிடைச்சிருக்காது. அப்போ இதை தொடர்பு எப்படி வருதுன்னா, ஒரு படம் படம் தான் நமக்கு இலக்கு.
ஆமா.
படம்ன்றது ஞானம்னு வச்சுங்களேன். சரியே கிரியே யோகம் ஞானம். இப்போ நாலு படிநிலை இருக்குது. இந்த அரும்பு பழம் வரதுக்கு முன்னாடி எதுவும் வந்திருக்கணும்?
ம்.
அரும்பு.
அரும்பு
அரும்பு பூவாக மாறணும், அந்த பூ காயாக மாறணும், அந்த காய் தான் கனியாக மாறும்.
காயமா.
புரியுதுங்களா?
ஆ.
அப்போ நாம் எத்தனை பேர் எத்தனை எங்கேருந்து ஆரம்பிப்போம்? பக்தியிலேருந்து ஆரம்பிப்போம்.
பக்தியில
அப்போ நம்ம இந்த மாதிரி பாடங்கள் வாங்கி ஏற்கனவே பண்ணியிருந்தோம்னா அந்த பக்தியானது நம்மளை கூடிய சீக்கிரம் மேலே கொண்டு போய் விட்டுரும். எதை? கனியை சாப்பிடக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் சிவவாக்கியர் ஒரு இடத்துல சொல்லுவார், அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மையேன்னுவார். அந்த பக்தியில இல்லாமே ஒரு சிலர் வந்து ஞானியா பொறப்பாங்கன்றாரு. காரணம் என்னன்னா, அந்த முத்தின நிலையில இறந்துட்டு இருந்தாங்கன்னா, அந்த முத்தின நிலையில முடிக்க முடியாம போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து பழையபடியே பக்தியிலேருந்துலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை.
காரணம் அவசியம். ஆ.
அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மை என்றாரு. அவங்களாம் ரமணர் மாதிரி உடனே வந்துடுவாங்க. அவங்களுக்கு யாருமே தேவையில்லை. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வரும். அது நாம் இந்த பிறவியை உண்மைன்னு நினச்சிக்கின்னு இதில் எவ்வளோ வேகமாக போகிறோமோ அதுக்கேற்ற பலனாக மறுபிறவி கிடைக்கும். சரிங்களா? அதுதான் விஷயம்.
சரிங்க. இப்ப விநாயகர் முகம் வந்துட்டு யானை முகம்னு சொல்றோம்.
ஆமாம்
அப்போ வந்து இந்த வராகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து பன்றி முகங்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு எப்படி பன்றி முகம்? அது தீய சக்தி எல்லாம் அழிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கும்பிடுறாங்களா, அது எப்படி?
ஆமாம். இது என்னன்னா வராகம் அப்படின்னாலும் என்னது, முன்ன முன்ன ஜென்ம தச அவதாரம் எடுத்துக்கிறார் எடுக்கிறாரு பத்து அவதாரம், இது வரைக்கும் ஒம்பது அவதாரம் எடுத்துக்கிறாரு.
ஆ ஆ ஆ கிருஷ்ணரா? ஆமா, எடுத்திருக்காரு.
அதில் ஒரு அவதாரம் தான் இந்த வராக அவதாரம்.
சரிங்க.
சிவபெருமானுக்கும் இந்த ஆண் தெய்வத்துங்களுக்கும் ஒரு போட்டி வருது. அந்த பேர் என்னன்னா சிவ, அதாவது நமக்கு வந்து அறு சமயம்னு ஒன்று இருக்குது.
ஆ
சாக்தம், சௌரம். சூரியனை வழிபடுறவங்க சௌரம், அம்மனை வழிபடுறவங்க சாக்தம், கணபதியை வழிபடுறவங்க காணாபத்தியம், முருகனை வழிபடுறவங்க கௌமாரம், விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவம், சிவனை வழிபடுறவங்க சைவம்.
சரி சரி.
இப்படி ஆறு சமயம் இருக்குது. இந்த சமய பேதங்கள்லாம் ஏன் வந்ததுன்னு சொன்னாங்கன்னா சங்கரர் தான் ஒன்று சேர்க்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான் தான் உண்மைன்னா சக்தியை பிரிக்கிறாங்க ஒன்பது வடிவமா. ஏன் போட்டி வரணும்? ஏன்னா நான் அம்மனை தான் பெருசாக நினைக்கிறேன் அப்படின்னும் போது பண்ணா சிவனுக்கு காம்பினேஷனாக தான் ஒரு அம்மனை உருவாங்க. ஏன்னா நான் வந்து அம்மன் தான் எனக்கு வேணும், சிவபெருமான்லாம் இல்லைன்னு நினைக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக நான் இந்த உருவத்தை தூக்கின்னு வரேன். அதில்மா அந்த மாதிரி வந்தது தான் திருமாலுக்கு போட்டியாக வந்தது தான் வாராகி அவதாரம். அப்போ அந்த தெய்வத்தை யார் வணங்குவாங்க அப்படின்னா மாந்திரிக சம்மந்தப்பட்டவங்க தான் முக்கால்வாசி அதில் போய் வணங்குவாங்க. இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுன்றவங்க தான் அங்கே போய் வணங்குவாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து பெருந்தெய்வத்துக்கிட்ட தான் போவாங்க. யார்கிட்ட? சக்தி கிட்ட தான் போய் வேண்டுவாங்க.
சிவன்.
யாரு? ஞானம் வேணும், நான் நல்லா இருக்கணும்னு வேண்டவங்க மட்டும் அங்கே போவாங்க. தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வேணுன்றவங்க இந்த வாராகி அம்மன் மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது.
ம்
புரியுதுங்களா?
சரி.
அப்போ இது யாருக்கு போட்டியாக வருது அப்படின்னாங்கன்னா, ஒரு ஆண் தெய்வம் இருந்தால் அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு தெய்வத்தை கொண்டு வர்றது அது விதி.
ஆ ம்
யார்? அம்மனை தான் நான் வணங்குவேன். அந்த அம்மனை எங்கே எப்படி எடுத்து போனேன்னா அங்கே இறைவனா எப்படிலாம் சொன்னாங்களோ அந்த மாதிரி இந்த இந்த பொருளை இறைவியை நான் காட்டுவேன் அப்படின்றதுக்கு மாற்றி ஏற்றுனது தான்.
ம்
அதனால தான் என்ன பண்ணாரு, இது எல்லாத்துலேயும் உண்மை இருக்குதுப்பான்னு ஆதிசங்கரர் எல்லா மதத்தையும் ஒரு பொருளாக்குறாரு.
ஆ
அதுக்கு பேர் இந்து மதம்னு வச்சார். புரியுதுங்களா? சனாதன தர்மம்னு அதை வச்சார். அதுக்காக தான்
சரிங்க. ஆத்மா வணக்கம்.
ஆத்மானகமா.